ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, யூபிஐ GPayல ஒரு பணம் வந்து ஒருத்தங்களுக்கு அனுப்புறீங்க, அது வந்து நம்பர் தப்பாகி வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை எப்படி மீட்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. இன்றைக்கி வந்து gpay அந்த யூபிஐ phonepay அது வந்து யூஸ் பண்ணாதவங்க வந்து யாருமே இல்லைங்கிற அளவுக்கு சொல்லலாம். அந்த யூபிஐயில் gpay, phonepay, Paytm இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் அதிகமானவர்கள் வந்து இந்த gpay அப்படி அந்த சிஸ்டத்தை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த அப்ளிகேஷன் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்களுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா பெரும்பாலானவர்கள் வந்து அந்த gpay சிஸ்டத்தை, அந்த அப்ளிகேஷனை தான் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து என்ன இஷ்யூ அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு பணம் அனுப்புகிறாங்க, ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து புதுசாக அனுப்புகிறாங்க. அதில் ஒரு நம்பர் தப்பாக போட்டு அவங்களுக்கு வந்து பணம் போயிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை வந்து எப்படி மீட்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த மாதிரி ஒரு தவறு நடந்து போச்சு அப்படின்னா, ஒருத்தருக்கு நீங்கள் பணம் அனுப்புறீங்க, அந்த மொபைல் நம்பர் போட்டு அனுப்புறீங்க. அதில் வந்து உங்களை அறியாமல் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ ஒரு மிஸ்டேக் ஆகி அவருக்கு வந்து அந்த பணம் வந்து போயிடுச்சு, சென்ட் ஆயிடுச்சு, உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து டெபிட் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி எப்படி மீட்கணும்னா, முதல்ல வந்து அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நம்பர் தவறாக போட்டுட்டா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் ஏறிடுச்சு, அதுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன் போடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அதில் வந்து நல்ல மனிதர்களாக இருந்தால் திருப்பி வந்து உங்களுக்கு போட்டுருவாங்க. இல்லை அந்த இதில் வந்து உங்களால் அந்த பணத்தை வந்து மீட்க முடியல அந்த முறையில் அப்படின்னா எந்த மெத்தடில் மீட்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த மெத்தடு, நீங்கள் உபயோகிக்கிற அந்த வங்கி பேங்க் வந்து உங்கள் அருகிலேயே இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த வங்கி மேலாளரை நீங்கள் அணுகி கூட இந்த மாதிரி என்னுடைய வேலட்லேருந்து இந்த மாதிரி பணம் வந்து தவறாக வந்து மாறி போயிடுச்சு, அதை வந்து மீட்கிறதுக்கு உதவி பண்ணுங்க, அந்த வங்கி மேலாளரில் நீங்கள் அணுகலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே வந்து இதற்காக வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு மெத்தடாக இருக்குது. அதை தான் வந்து நம்ம இப்போ சொல்ல போகிறோம். கூகுளில் NPCI அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். NPCI இந்த வெப்சைட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கெட் இன் டச் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து காட்டும் உங்களுக்கு. கெட் இன் டச் அப்படின்னு ரைட் சைடில் காட்டும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு 3 ஆப்ஷன் காட்டும். அதில் சென்டரில் upi complaint அப்படின்னு காட்டும். அதை வந்து நீங்கள் டிக் பண்ணணும். டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிறைய இது வந்து காலம் வந்து காட்டும். upi complaint அந்த டேபுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து காட்டும். டிரான்சாக்ஷன், பின்னு, SMS இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு காட்டும். இதில் யூபிஐ gpay மூலமாக இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால டிரான்சாக்ஷன்னு அதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த upi complaint click பண்ணதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டோன்னா அதில் நிறைய ஆப்ஷன் வந்து உங்களுக்கு காட்டும். அதில் செலக்ட் நேச்சர் ஆஃப் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து அதில் உங்களுக்கு காட்டும். Person to person, person to merchant அந்த மாதிரி ரெண்டு காட்டும். ஒரு பெர்சன்லேருந்து இன்னொரு பெர்சனுக்கு வந்து நீங்கள் பணம் மாற்றி அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணணும். இல்லை பெர்சன்லேன்னு ஏதாவது ஒரு நீங்கள் மெர்ச்சன்ட்னு சொல்லுவாங்களே, ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை அந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து அதை பயன்படுத்துறீங்க அப்படிங்கன்னா அந்த பெர்சன் டு மெர்ச்சன்ட் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு காலம் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நிறைய ஆப்ஷன் வந்து உங்களுக்கு காட்டும். அதில் வந்து எது நீங்கள் செலக்ட் பண்ணணும்னா amount debited but not credited to beneficiary account அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணால் கீழே கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு காட்ட கமெண்ட்ஸில் என்ன இஷ்யூவோ அந்த இஷ்யூவை அந்த ரிமார்க்கு அந்த கமெண்ட்ஸில் சும்மா ஒரு லைனில் வந்து என்ன மிஸ்டேக்குங்கிறத நீங்கள் வந்து அதில் வந்து டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் டிரான்சாக்ஷன் ஐடி வந்து கேட்கும். அது வந்து நீங்கள் GPayல பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதிலே வந்து டிரான்சாக்ஷன் ஐடி வந்து இருக்கும். அதில் என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு அப்படியே வந்து நீங்கள் அந்த டிரான்சாக்ஷன் ஐடியை வந்து டைப் பண்ணணும். அடுத்து நீங்கள் வந்து எந்த பேங்க் GPayல எந்த பேங்க் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பேங்க் நேம் அப்படின்னு கேட்கும். அதில் வந்து நீங்கள் எந்த பேங்க் வந்து பயன்படுத்துகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து VPAன்னு கேட்க பாருங்க. அதில் வந்து உங்களுடைய UPI ID வந்து அதில் வந்து உங்களுடைய UPI ஐடியை வந்து நீங்கள் என்ன பயன்படுத்துறீங்களோ அந்த ஐடியை வந்து அதில் வந்து டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ அனுப்புனீங்களோ அந்த அமௌண்ட் எவ்வளோங்கிறத அதில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும், அமௌண்ட் எவ்வளோங்கிறது. அதுக்கப்புறம் எந்த டேட்டில் அனுப்பியிருக்கீங்கிறதுல அந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த டேட் ஆஃப் டிரான்சாக்ஷனில் என்ன டேட்டோ அது அந்த டேட்டை வந்து அதில் பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி அதில் பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் அட்டாச் ஃபைல் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பணம் அனுப்புன அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அதில் வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கம்ப்ளைண்ட் வந்து பதிவாயிடும். பதிவாயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு 24 மணி நேரம், இல்லைன்னா அதிகபட்சம் 48 மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். இது இல்லாமல் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதில் வாட்ஸ்அப் நம்பரு அந்த NPCI அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேயே கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இன்னொன்று டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருப்பாங்க, 14431 அப்படிங்கிற அந்த டோல் ஃப்ரீ நம்பர். அது கீழே இன்னொரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதன் மூலமாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுதான் வந்து இந்த GPayல ஒரு நம்பர் மாற்றி யாருக்காவது தவறாக பணம் அனுப்பிட்டீங்கன்னா ஆன்லைன் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணுற மெத்தடு. நண்பர்களே, இந்த இது தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.